இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
இயற்கை வைத்தியத்தில் உள்ள ஒரு வித்தியாசமான வைத்தியம்தான் இரவில் படுக்கும்போது வெங்காயத்தை பாதத்தின் கீழ் வைத்து சாக்ஸ் அணிந்து தூங்குவது. வெங்காயத்தை பாதத்தில் வைத்துக்கொண்டு சாக்ஸ் அணிந்து கொண்டால் உடலின் பல்வேறு உறுப்புகளுக்கு நல்லது. இதற்கு வெங்காயத்தில் உள்ள பாஸ்பாரிக் ஆசிட் தான் காரணம். வெங்காயத்தில் உள்ள பாஸ்பாரிக் ஆசிடானது சருமத்தின் வழியே ஊடுருவி இரத்த நாளங்களில் நுழைந்து இரத்தத்தை சுத்தப்படுத்தும். வெங்காயத்தில் ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டி வைரஸ் பண்புகள் அதிகம் உள்ளது. எனவே இவை உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை அழித்துவிடும். வெங்காயத்தை தினமும் பாதங்களில் வைத்துக்கொண்டு தூங்கினால் இதய ஆரோக்கியம் மேம்படும். முக்கியமாக இந்த பழக்கத்தை அன்றாடம் மேற்கொண்டு வந்தால் இதய நோயில் இருந்து விடுபடலாம். காது வலி நீங்கும். பாதங்களில் வெங்காயத்தை வைத்துக்கொண்டு சாக்ஸ் அணிந்து கொண்டு தூங்கினால் மிகுந்த தொந்தரவை கொடுத்து கொண்டிருந்த கழுத்து வலி, காது வலி போன்றவை நீங்கும். முக்கியமாக வயிற்று பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கிவிடும். அது மட்டுமின்றி சிறுநீரக பிரச்சனைகள் இருந்தாலும் குணமாகிவிடும். வெங்காயத்தை பாதத்தில் வைக்கும்போது உடலினுள் ஒருவித வெப்பம் உருவாகி அதனால் பல்வேறு பிரச்சனைகள் நீங்கும். துர்நாற்றமிக்க பாதம் இருப்பவர்கள் தினமும் பாதங்களில் வெங்காயத்தை வைத்து சாக்ஸ் அணிந்து கொண்டு தூங்கினால் பாதங்களில் இருந்து வீசும் துர்நாற்றம் போய்விடும். சளி, காய்ச்சல் போன்றவற்றால் அவஸ்தைப்படுபவர்கள் வெங்காயத்தை இரவில் படுக்கும்போது உள்ளங்கால்களில் வைத்து சாக்ஸ் அணிந்து கொண்டு தூங்கினால் சளி, காய்ச்சல் போன்றவை குணமாகும்.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி.